SIR voter draft list, அதாவது வாக்காளர் வரைவு பட்டியலை எப்படி Download பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை ஃபில் பண்ணி கொடுக்கக்கூடிய ப்ராசஸ் நடந்துச்சு. நேற்று SIRக்கான varaivu vakalar pattiyal வெளியிடப்பட்டது. வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை யாரெல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்தாங்களோ அவங்க எல்லோருடைய பேரும் வாக்காளர் வரைவு பட்டியலில் இருக்கும். அதை நீங்கள் வாக்காளர் வரைவு பட்டியலை Download பண்ணி செக் பண்ணலாம். சப்போஸ் வாக்காளர் வரைவு பட்டியலில் உங்களோட பெயர் இல்லை அப்படின்னாலோ அல்லது வரைவு பட்டியலில் இருக்கக்கூடிய உங்களோட வாக்காளர் தகவல்களில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னாலோ டிசம்பர் 19ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 18ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைன் மூலமாகவோ அல்லது உங்கள் BLO மூலமாகவோ அப்ளை பண்ணலாம். இப்போ வாக்காளர் வரைவு பட்டியலை எப்படி Download பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி அதில் voters.eci.gov.in அப்படின்ற வெப்சைட்டை டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. அல்லது அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல Download எலக்ட்ரல் ரோல் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் மாநிலத்தை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் இயர் ஆஃப் ரிவிஷன் மற்றும் ரோல் டைப் இந்த ரெண்டுமே டிஃபால்ட்டாக செலக்ட் ஆயிருக்கும். அதை அப்படியே விட்டுடுங்க. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட், அதாவது உங்களோட மாவட்டத்தை சூஸ் பண்ணுங்க. அடுத்து தொகுதி, உங்களோட தொகுதியை சூஸ் பண்ணுங்க. அடுத்து செலக்ட் லாங்குவேஜ், இங்கே டிஃபால்ட்டாக தமிழ் தான் சூஸ் ஆயிருக்கும். உங்களுக்கு இங்கிலீஷில் வேணும் அப்படின்னா இங்கிலீஷை சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு varaivu vakalar pattiyal தமிழ்லேயே வேணும் அப்படின்னா இதை அப்படியே விட்டுடுங்க. அடுத்து இந்த இடத்துல கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு அது கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்ட் நம்பர் மற்றும் பார்ட் நேமை சூஸ் பண்ணணும். அதாவது பாகம் எண் மற்றும் வாக்குச்சாவடியின் பெயர். இந்த இடத்துல ஒரு சர்ச் பாக்ஸ் இருக்கும். இதில் உங்களோட பாகம் எண்ணை டைப் பண்ணுங்க. உங்களோட பாகம் எண் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே ரெண்டு கணக்கீட்டு படிவத்தை ஃபில் பண்ணியிருப்பீங்க. அதில் ஒரு ஃபார்ம் BLO எடுத்துக்கிட்டு இன்னொரு கணக்கீட்டு படிவத்தை உங்களுக்கே ரிட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. அந்த கணக்கீட்டு படிவத்தில் உங்களோட பாகம் எண் இருக்கும். அந்த பாகம் எண்ணை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பாகம் எண் மற்றும் வாக்குச்சாவடியின் பெயர் வரும். அதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு Download செலக்டட் PDF அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் சில வினாடிகள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தேர்வு செய்த வாக்குச்சாவடிக்கான வாக்காளர் வரைவு பட்டியல் Download ஆகும். இதில் உங்களோட சட்டமன்ற தொகுதி, பாகம் எண், திருத்தத்தின் வகை, வாக்காளர் வரைவு பட்டியலை வெளியிடப்பட்ட நாள், வாக்குச்சாவடி விவரங்கள் போன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். அது கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வாக்குச்சாவடியில் ஓட்டு போடக்கூடிய அனைவரோட பெயர்களும் இருக்கும். இந்த வாக்காளர் பட்டியலில் ஒன் பை ஒன்னா உங்களோட பெயர் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணலாம். சப்போஸ் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவோ அல்லது உங்களோட பிஎல்ஓ ஆஃபீஸர் மூலமாகவோ நியூ ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் வந்து ஜனவரி 18. அதாவது ஜனவரி 18 வரைக்கும் நீங்கள் புதிய வாக்காளருக்கு அப்ளை பண்ணலாம். அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி கார்டில் நீங்கள் கரெக்ஷன்ஸும் பண்ணிக்கலாம்.